சார் சொன்னேன். அதாவது அவர் தர்சன் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வா போன்னு பேசாதீங்க, மற்றபடி நீங்கள் என்ன பேசினாலும் நான் எதுவும் கேட்கலின்னு சொல்கிறாரு. பாய்மா. ஏன் அனு அதுக்குள்ளே ஓடுறீங்க? தர்சன் ஐடிக்குள்ளே போய் பார்க்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எங்கே போயிறாரு தர்சன்? பேசுங்க. நீங் அனு நீங்கள் டெம்பிள் சாருக்கிட்ட பேசு, கோச்சுக்கிறாரு பாரு. பாய் தர்சன். டெம்பிள் சார் நீங்கள் கோச்சுக்காதீங்க. அனு அவங்க வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அனு பாய், thank you. டிசின்னா என்னது? அப்படி என்ன பேசுகிறேன் பேசுனேன்னு கேட்க சொல்லுங்க அக்கா. நன்றி அனுமா. அதாவது டெம்பிள் சார் நீங்கள் வாங்க போங்கன்னு பேசுங்க, நீ வா போன்னு பேசாதேன்னு மட்டும்தான் அவர் சொன்னார் தர்சன் சார். அதை அதை மட்டும்தான் அவர் மென்ஷன் பண்ணேன்னு சொல்கிறாரு. சரிங்களா? டெம்பிள் பாய் அனு வந்து டெம்பிள் பாய்ன்னு போட்டிருக்காங்க. டேக் கேர் தான் டெம். ஓகே ஓகே. ஷார்ட்டாக போட்டால் எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? நான் ப்ளஸ் டூ லாங்காக போட்டால் தான் எனக்கு தெரியும். டெம்பிள் சார் சாரி சார், கோச்சிக்காதீங்க. தர்சன் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க சரிங்களா? ஆயிரம் தடவை sorry sir, temple sir. Prakash bye. Anu Prakash வந்து பாய் சொல்கிறாங்க. பிரகாஷுக்கு அனு பாய் சொல்கிறாங்க. ஓகே ஓகே அக்கா. இல்லைம்மா காலையில் வேலைக்கு போகணும். அப்படிங்களா அனு? சரி போய் தூங்குங்க. Good night Anu. எனக்கு தான் வேலை வெட்டியில் உட்காந்து பேசிகிட்ருக்கேன். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க இல்லையா? போய் எல்லாம் தூங்குங்க பாவம். போயிட்டு வா. எங்கே ஒர்க் முக்கியம் இல்லை அனு? இருக்கும் உண்மையாலுமே. அக்காவுக்காக கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன்டா. ஒரே ஒரு மிக்சி மிக்சி இல்லைன்னா கிரைண்டர். அக்கா வீட்டில் கிரைண்டர் தான் போகிற மாதிரி இருக்குது. Anu bye bye. Anu moon and star streams. நேற்று மாதிரி பயமுறுத்திடாத பாவம் சின்ன பொண்ணு சரியா? பேய் பிசாசெல்லாம் சொல்லி பயமுறுத்தி விட்றாத.
நிறைய பேர் வந்து இந்த பேய் பிசாசு இருக்குன்னு நம்பி நம்பி சொல்லி சொல்லி அதை நம்புகிற மாதிரி மைண்ட் தாட்டில் போயிடுறாங்க. அப்படி ஒன்றுலாம் கிடையாது. தயவுசெய்து யாரும் அதை நம்பாதீங்க. ஒரு வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வேறு மாதிரி நம்ம மனசுக்குள்ளே ஓடுற ஒரு விஷயந்தான் திருப்பி திருப்பி ரிட்டர்னில் வரும். அதனால் யாரும் அதை நினச்சி பயப்படாதீங்க. அனு கண்டிப்பாக sister. Good night Anu, good night, bye. அதான் ஸ்டார் போட்டேன் கண்டிப்பாக. என்ன தர்சன் மறுபடியும் வா அனு பேசுகிறா, வான்னு பேசுகிற, இது ஏன் சாரி சொல்லுற? வான்னு பேசல டெம்பிள் சார், வா இங்கேன்னு சொன்னேன். வாங்கன்னு ஸ்ப்ளிட் பண்ணி வா இங்கேன்னு டைப் பண்ணு. டெம்பிள் சாருக்கும் தர்சனுக்கும் வாக்குவாதம் போயிட்டுருக்கு. ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக எடுத்துகிட்டு போங்களேன், சரியா? அனு உங்களை மாதிரி தான் ஒரு நபர். மூணு பேருமே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருங்க, உங்களுக்குள்ளே சண்டை வேணாம். Find me Y Y hi ஒய்ன்னு போடுறீங்க, நான் ஹாய்ன்னு சொல்கிறேன், சரியா? புதுசாக இருக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க ஃபஸ்ட்டு, சரியா? ஃபைண்ட் மீ ஐடி நல்லா இருக்குது, பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓ, புதுசாக வரவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா கொஞ்சம். என்னடா அக்கா தேஞ்ச ரெக்கார்டை.